வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் 7 பேர் உட்காரலாங்க. என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? Mahindra XUV 500 W10 variant. வண்டி சன்ரூஃபோட வந்துடும். 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லாங் ட்ரிப் போகிறதுக்குலாம் செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். சேஃப்டிக்கு ஏர் பேக் வந்துடும். நல்ல சேஃப்டியான வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாப் எண்ட் மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். சன்ரூஃப், பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே இருக்குது. 2016க்கு 17 மாடல். 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். ஃப்ரண்டில் 2 ஏர் பேக் வந்துடும். ஆண்ட்ராய்டு செட்டு இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது. குவாலிட்டியான வண்டி. TN 77 fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4மே புதுசு. ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். சன்ரூஃப் இருக்குது மக்களே, சன்ரூஃபோடு இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, roof AC எல்லாமே வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும். ஒரு 7 சீட்டர் அப்படின்னு வாங்கும்போது இந்த வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஆதவன் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. பாருங்கள், சன்ரூஃப் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. A to Z எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஒரு டாப் எண்ட் மாடலு வண்டி நல்லாவே இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஆதவன் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸில் ஐஸ்வர்யா தாபா பக்கத்தில் இருக்குது. அந்த கிருஷ்ணகிரியில் அந்த ஆவின் பாலத்துலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஐஸ்வர்யா தாபா இருக்குது. ஐஸ்வர்யா தாபாவுக்கு முன்னாடி நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்குங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது நெகோசல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஒரு 9லேருந்து 9.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். நல்ல வண்டிங்க, பெரிய வண்டி. 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 11 லட்ச ரூபா தான், அது நெகோசல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவில் நம்பர் இருக்குது மக்களே, என்ன டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். 11 லட்ச ரூபா நெகோசல் ப்ரைஸ் தான்.